தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் நாற்பத்தி மூணு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருநாகைக்காரோணம். இறைவன் காயா ரோகணேஸ்வரர், இறைவி நீலாயதாட்சி. பண் கொல்லி கோவானம். பத்து ஊர் புக்கு இருந்து உண்டு பலபதிகம் பாடி பாவையாரைக் கிரி பேசி படிறு ஆடி திரிவீர். செத்தார்தம் எலும்பு அணிந்து சேயரு திரிவீர். செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கு ஒரு நாள் இரங்கீர். முத்தாரம் இலங்கி மிளிர்மணி வைரக்கோவை அவை பூணத் தந்து அருளி மெய்க்கு இனிதானாரும் கத்தூரி கவல் சாந்து பணித்து அருள வேண்டும். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. வேம்பினொடு தீங்கரும்பு விரவியனை தீற்றி விருத்தினான் உமை வேண்ட துருத்தி புக்கு அங்கு இருந்தீர். பாம்பினொடு படர் சடைகள் அவை காட்டி விருட்டி பகட்ட நான் பொட்டுவனோ பகலாளும் புலன்றேன். செம்பினொடு செங்கழு நீர் தன் கிடங்கில் திகழும் திரு ஆரூர் புக்கு இருந்த தீவண்ணர் நீரே. காம்பினொடு தோன்னித்திரங்கள் பணிந்து அருள வேண்டும். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. பூண்பது ஓர் இள ஆமை பொறுவிடை பொன்று ஏறி பொல்லாத வேடங்கொண்டு எல்லாரும் பாண பான் பேசி படுதலையிற்படி கொள்ளை தருவீர் தவிரீர். பாம்பினொடு படசடை மேல் மதி வைத்த பண்பீர். வீண் பேசி மடவார்கை வெல்வளைகள் கொண்டால் வெற்பு ஹரையன் மடப்பாவை பொறுக்குமோ சொல்லீர். காண்பு இனி மணிமாடம் நிறைந்த நெடுவீதி கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. விட்டது போர் சடை தாழ வினை விடங்காக வீதி விடை ஏறுவீர் வீணடிமை உகந்தீர். துட்ட ஹாயின பேய்கள் சூழ நடமாடி சுந்தரராய் தூமதியன் சூடுவது சுவண்டே. வடவார் குழல் மடவார் தம்மை மயல் செய்தல் மாதவமோ மாதிரமையே திமையோ வாட்டர் எல்லாம் தீர கட்டி எமக்கு ஈவதுதான் இப்போது சொல்லேர். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. விண்டாடி திரிதந்து வெறுப்பனவே செய்து வினைக்கேடு பல பேசி வேண்டியவா திரிவீர். தொண்டரடி திரிவேனை தொடும்ப தலைக்கு ஏற்றுள் சுந்தரனே கந்தம் முதலாடை ஆபரணம் பண்டாரத்தே எனக்கு பணிந்து அருள வேண்டும். பண்டு தான் பிரமாணம் ஒன்று உண்டே உம்மை கண்டார்க்குங் காண்பு அரிதாய் கடலாகி நிமிர்ந்தீர். கடல் காணாகே காரோணம் மேவி இருந்தீரே. இளவ இதழ்வாய் உமையோடு எருது ஏறி பூதம் இசைப்பாடு இடு பிச்சைக்கு எச்சு உச்சம்போது பலகம்புக்கு உடி தருவீர். பட்டோடு சாந்தம் பணித்து அருளாது இருக்கின்ற பரிசு என்ற படிரோ. விளவு திரை கடல் நஞ்சை அன்று அமரர் வேண்ட உண்டு அருளி செய்தது உமக்கு இருக்க ஒன்னாத இடமே. களவுமயில் இயலவர்கள் நடுமானும் செல்வ கடல் நாகை காற்றொன்னம் மேப்பியிருந்திட்டே. தூசி உட தூசு உடையகல் அல்குல் தூமொழியால் ஓடல் புழையாத காலத்து ஓர் சொற்பாடாய் வந்து தேசுடைய இலங்கையர்கோன் வரை எடுக்க அடர்த்து திப்பிய திப்பிய கீதம் பாட தேரோடு வாள் கொடுத்தீர். நேச உடையுடைய அடியவர்கள் வரந்தாமை அருந்த நிறைமறையோர் முறை விழி மிழலை இதனில் நித்தல் காக காசு அருளை செய்து என்று எனக்கு அருள வேண்டும். காடல் நாகை காற்றொன்றம் மேவியிருந்தீர்தே மாற்றம் மேல் ஒன்று உரையீர் வாழானீர் இருந்தீர் வாழ்விப்பன் என ஆண்டீர் வழி அடியேன் உமக்கு ஆற்றவே திருவுடையீர் நல்கூந்தீர் அல்லீர். அணி ஆரூர் புகழ் பெய்த அருநிதியம் மதனில் தோற்றம் மிகு முக்கூற்றில் ஒரு கூறு வேண்டும் தாரீரேல் ஒரு பொழுதும் அடியெடுக்கல் ஓற்றேன். காற்று அணைய கடும் பரிமாயேறுவது வேண்டும். கடல் நாக்கை கரணும் ஹெவி இருந்தீரே. மண்ணுலகம் மின்னுலகம் உம்மதே அச்சே. மலை அரையன் பொற்பாவை சிறுவனையுந்தேரேன் எண்ணிலி உன் பிரிவயிரன் கணபதி ஒன்று அறியான் எம்பெருமான் இது தகபோய் அம்பியே அருள் செய்யீரே. தின்னென என் உடல் விருந்தி தாரீரே ஆகில் திருமேனி வருந்தவே வளைகின்றே நாளையே கண்ணறையன் கொடும்பாடன் என்று உரைக்க வேண்டார். கடல் நாகை கார்நொன்னம் மேப்பியிருந்தீரே. மரியேரே கரதலத்தேர் மாதிமை ஏல் உடையேர் மாநிதியம் தருவன் என்று வல்லீராயான்றீர். கிரி பேசி கீழ்வேளூர் கேப்புக்கு இருந்தீரடிகள் கிரி உம்மால் படுவேனோ திரையானை உண்டேல். பொறி விரவு நட்புகர் கொள் பொற்பரிகை மேல்வோர் பொற்பூவும் பட்டிகையும் புரிந்து அருள வேண்டும். கரிவிரவு நெய்ச்சோறு முப்போதும் வேண்டும். கடல் நாகே கார்நொன்னம் மேபியிருந்தீரே. பன்மயத்த மொழிப்பறவை சங்களுக்கும் எனக்கும் பற்றாய பெருவனே மற்றாரை உடையேன் உன்மயத்த உமக்கு அடியேன் குறை தீர்க்க வேண்டும். ஒளிமுத்தம் பூநரம் பூனாரும் முன் பட்டும் பூவும் கண்மயத்த கத்தூரி கல் சாந்தும் வேண்டும். கடல் நாக்கை காற்றொன்னம் மேவியிருந்தீத்தே சென்று அன்மயத்தால் அணிநாவல் ஆரூரன் சொன்ன அருந்தமிழ்கள் இவைவல்லார் அமருலகு ஆள்பவரே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.